வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவோட தேவர் ஜெயந்தி தான் இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடப்படுது. நானும் என்னோட இதய அஞ்சலி அவருக்கு செலுத்துகிறேன். அவரை நான் ஒரு தேசிய தலைவராக தான் பார்க்குறேன். அவரை ஒரு சாதிய கூட்டுக்குள்ளே ஒடுக்குற முயற்சியை நான் என்றைக்குமே தகர்க்கணும்னு தான் நினப்பேன். எதற்காக அவர் தேசிய தலைவர் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடநாட்டில் நம்மளுக்கு திலகருக்கும் தென்னாட்டு தேவருக்கும் தான் வாய்ப்பூட்டு சட்டம் ஆங்கிலேயரால் போடப்பட்டது. எதற்காக ஒரு சாதிய தலைவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடணும்? அவர் ஒரு தேசிய தலைவர், அவர் பேசியது தேசியம், அதற்காக மட்டுமே அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு தெரியும் அவர் விடுதலைக்காக எந்த அளவுக்கு போராடினார் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவர் பல தடவை எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் நின்று ஜெயிச்சிருக்காரு. ஸோ மக்கள் ஆதரவு ஒரு குறுகிய வட்டத்தில் சிந்திக்கிற ஒரு மனிதருக்கு இந்த அளவுக்கு இருக்காது. கண்டிப்பாக அவரோட ப்ராட் மைண்டட்னஸை அப்போது இருந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்பயும் நம்ம புரிஞ்சுக்கணும். வாகன அணிவகுப்போ அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஒரு டிராஃபிக் கன்ஜெஷன் க்ரியேட் பண்ணுறதோ அது நம்மளோட அல்டிமேட் கோலாக இருக்கக்கூடாது. நம்மளோட அல்டிமேட் கோல் அப்படின்றது நம்மளோட சோஷியல் ப்ராக்ரஸாக தான் இருக்கணும். அவர் மக்களுக்காக தான் உழைச்சாரு, மக்களோட தலைவர் தான் அவர். ஜாதிய வேறுபாடு பார்க்காம எல்லா மக்களுக்காகவும் உழைச்சாரு. அவரோட நாள் அன்னைக்கு நாமளும் மக்களுக்காக என்ன பண்ணணும், நம்மால் முடிஞ்சதை சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த மாதிரி தான் நம்ம விஸ்தாரமாக யோசிக்கணுமே ஒழிய ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஒடுங்கிடவே கூடாது என்றைக்குமே என்னாலுமே. காந்தியடிகளை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ, நேதாஜி எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ, அதே அளவுக்கு எனக்கு தேவரையாவையும் பிடிக்கும். அதை நான் பெருமையோடையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ அனைவருக்கும் தேவர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். தேசியம் காப்போம், ஜாதியை ஒழிப்போம். நன்றி, வணக்கம்.